இங்க ஒரு பொண்ணோட ஹஸ்பண்டை டியூட்டில இருக்கும்போது சாவடிச்சிட்டாங்க. அதனால கவர்மெண்ட் சைட்ல இருந்து நிறைய பணத்தை கொடுக்குறாங்க. அதை அவ அழுதுகிட்டே பேக்ல போடுறா. இதை பாக்குற ஒரு ஆபீசர் எதுக்கு இவ்வளவு பணம் தராங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் கூட ஒர்க் பண்றவரு, நம்ம டியூட்டில இருக்கும்போது இறந்துட்டா நம்மளோட குடும்பத்துக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து டெத் கிராஜுவேட் நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அந்த ஆபீசருக்கு ஒரு ஐடியா வருது. அதே நேரத்துல மேயரோட பொண்ணை ஒருத்தன் கிட்னாப் பண்ணி வச்சு ராபரி பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இவங்க கன் வச்சிருக்கிறதுனால எந்த போலீஸ் ஆபீசருக்கும் முன்னாடி போய் நிக்கிறதுக்கு பயமா இருக்கு. ஆனா இந்த ஆள் மட்டும் ராபரி பண்ண வந்தவங்க முன்னாடி போய் நின்னுட்டு ஷூட் பண்ண சொல்றான். அவங்களும் ட்ரிகரை பிரஸ் பண்ணி ஷூட் பண்றாங்க. ஆனா அந்த புல்லட் அவன் மேல படாம பின்னாடி இருக்கிற ஆபீசர் மேல படுது. இதனால பயந்து போன ராபரி பண்ண வந்தவன் திரும்பி சுடுறதுக்காக ட்ரை பண்றான். ஆனா அவனால முடியல. அதனால இவனை அரெஸ்ட் பண்ண சொல்லி கூட இருக்கவங்களுக்கு சிக்னல் தரதுனால அவங்களும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் பில்டிங் குள்ள என்டர் ஆகுறான். அங்க இன்னொரு ராபர் மேயரோட பொண்ணு ஹாஸ்டேஜா வச்சிருக்கான். அவனை பார்த்து பயத்துல அவன் எடுத்துட்டு வந்த சரக்கை நல்லா கல்பா அடிச்சுட்டு அந்த கிட்னாப்பரை இன்சல்ட் பண்ற மாதிரியே அவன் ஷர்ட் அவுக்குறான். அது உள்ள இருக்க பனியன்ல ஒரு புல்சை வரைஞ்சிருக்கான். அதை கிட்னாப்பர் கிட்ட சொல்லி அந்த இடத்துல சுட சொல்றான். ஆனா அந்த கிட்னாப்பர் ரொம்ப நர்வஸா இருக்கிறதுனால அவன் கண்ணு கை நழுவி கீழே விழுந்துருது. அதை அந்த ஆள் எடுத்து திரும்ப அவன் கிட்ட கொடுத்து சுட சொல்றான். ஆனா போலீஸ் ஆபீசரை சுட்டா பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அவனை சுடாம விட்டுறான். அதுக்கப்புறம் கிட்னாப்பர் ட்ரிங்க்ஸ் கேட்கறதுனால அவன் கூட உட்காந்து இவன் சரக்கு அடிக்கிறான். இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சரக்கு அடிக்கிறதுல அந்த கிட்னாப்பர் நல்லா போதையாயிடுறான். அதனால போலீஸ் அவனை ஈஸியா அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த சம்பவத்தை பண்ண அந்த போலீஸ் ஆபீசருக்கும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் எல்லா போலீஸ் ஆபீசரும் ஒன்னா சேர்ந்து ஒரு கொலகார பொண்ணை சேஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப அந்த போலீஸ் ஆபீசர் அந்த கொலகார பொண்ணு த்ரோ பண்ண நைஃபை எடுத்து அவகிட்டயே தூக்கி போட்டுட்டு என்ன குத்தி சாவடின்னு சொல்றான். அதனால அந்த பொண்ணு கத்தியை த்ரோ பண்றா. ஆனா அது அவன் தலையை சுத்திக்கிட்டு வந்து திரும்ப அந்த பொண்ணையே குத்தி சாவடிச்சிருது. இதனால அந்த ஆபீசருக்கு திரும்ப ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது. ஆனா அவனுக்கு ப்ரொமோஷன் எதுவும் வேணாம். ஏன்னா அவனுக்கு கேன்சர் இருக்கிறதுனால அவன் செத்து போனதுக்கு அப்புறம் கிடைக்க போற டெத் கிராஜுவேட்டிய பேரண்ட்ஸுக்கு போகணும் தான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கான். அதனால வேற வழியே இல்ல, நம்மளே ஏதாவது பண்ணணும்னு அந்த ஊர்லயே பெரிய கேங்ஸ்டர் இருக்க பாஸை போய் அரெஸ்ட் பண்ணதுக்காக போறான். அப்ப பாஸ் அவனை பார்த்து கன்னை வச்சு சுடுறான். ஆனா அந்த பாஸ்க்கு பார்க்கின்சன் டிசீஸ் இருக்கிறதுனால அவன் சுடுறது அந்த போலீஸ் ஆபீசரை கொஞ்சம் டச் பண்ணவே இல்லை. இதனால பாஸ் செம கடுப்பாயி அவன் கிட்ட காசை தூக்கி போட்டுட்டு எடுத்துட்டு போக சொல்றான். ஆனா அந்த ஆபீசர் செக் தூக்கி போட்டுட்டு என்ன ஷூட் பண்ணுன்னு சொல்றான். அதனால கோவப்பட்ட பாஸ் திரும்ப அவனை ஷூட் பண்றான். ஆனா இப்ப அவனுக்கு ஒண்ணுமே ஆகல. அதுக்கு பதிலா அந்த பாஸ் தான் செத்து போய் கிடக்குறான். ஏன்னா அந்த பாஸோட ஒய்ஃபை இவன் ரொம்ப டொமஸ்டிக் அபியூஸ் பண்ணதுனால அதை தாங்கிக்க முடியாத அவனோட ஒய்ஃபை அவனே சுட்டு சாவடிச்சிருவா. இதனால அந்த ஆபீசருக்கு இன்னொரு ப்ரொமோஷன் கிடைக்குது.